தமிழகத்தில் கட்டுக்குள் இருந்த கொரோனா தொற்று கடந்த சில நாட்களாக மீண்டும் வேகமாக பரவ தொடங்கியுள்ளது. இதனையடுத்து தமிழக அரசு மீண்டும் பல்வேறு கட்டுப்பாடுகளை கொண்டு வந்துள்ளது. அதன்படி நீலகிரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து சுற்றுலா தலங்களிலும் இன்று முதல் 50% சுற்றுலா பயணிகள் மட்டுமே அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். குறிப்பாக உதகை தாவரவியல் பூங்கா, ரோஜா பூங்கா, படகு இல்லம் உள்ளிட்ட அனைத்து சுற்றுலா தலங்களிலும் 50% சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்படுவதுடன் கடும் கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டுள்ளது. பூங்காவை காண வரும் சுற்றுலா பயணிகள் முகக்கவசம் அணிந்திருந்தால் மட்டுமே உள்ளே செல்ல அனுமதிக்கப்படுகின்றனர். மேலும் பூங்காவை சுற்றி பார்க்க ஒரு மணி நேரம் மட்டுமே கால அவகாசம் வழங்கப்படுகிறது. பூங்காவிற்குள் செல்லும் சுற்றுலா பயணிகளுக்கு நுழைவாயிலில் உடல் வெப்ப பரிசோதனை செய்யப்படுகிறது. அதனை பின்னர் சுற்றுலா பயணிகள் முகக்கவசம் அணிகிறார்களா, சமூக இடைவெளி பின்பற்றுகிறார்களா என்பதை பூங்கா ஊழியர்கள் கண்காணித்து வருகின்றனர். இதனிடையே சுற்றுலா பயணிகள் பூங்காவில் உள்ள புல்வெளிகளில் நுழையாமல் தடுக்க புல்வெளிகளை சுற்றி தடுப்புகளை அமைக்கும் பணிகளும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. உதகையில் உள்ள சுற்றுலா தலங்களில் கொரோனா கட்டுப்பாடுகள் அமலுக்கு வந்திருந்தாலும் சுற்றுலா பயணிகள் அதனை பின்பற்றியவாறு பூங்காக்களை ஆர்வத்துடன் கண்டு ரசித்து வருகின்றனர்.